தமிழ்நாடு அரசின் இ சேவையை பயன்படுத்தி தனியார் கடைகளில் உரங்கள் இருப்பு பற்றிய விவரங்களை அறிவது எப்படி? முதலில் www.tnesevai.tn.gov.in என்ற வலைத்தள முகவரியை உள்ளீடு செய்யவும். தற்போது தோன்றும் இ சேவை பக்கத்தில் உங்களது யூசர் நேம் மற்றும் பாஸ்வேர்டை உள்ளீடு செய்யவும். பிறகு கேப்சா கோடை என்டர் செய்து லாகின் பட்டனை கிளிக் செய்யவும். உங்கள் முன் தோன்றும் சர்வீஸ் பக்கத்தை கிளிக் செய்து அதில் தோன்றும் துறை வாரியான பக்கத்தில் நாம் தேர்வு செய்ய வேண்டிய டிபார்ட்மெண்ட் ஆஃப் அக்ரிகல்ச்சர் பக்கத்தை கிளிக் செய்யவும். உபபிரிவான ஸ்கீம் பெனிஃபிஷியரி ரெஜிஸ்ட்ரேஷன் பக்கத்தில் FERTILIZER AVAILABILITY IN PRIVATE பக்கத்தை கிளிக் செய்யவும். அதில் தோன்றும் பக்கத்தில் மாவட்டம் மற்றும் வட்டத்தை உள்ளீடு செய்து தேடுக பட்டனை கிளிக் செய்யவும். எந்தெந்த கடைகளில் உரங்கள் வகை வாரியாக இருப்பு உள்ளது என்ற பட்டியல் தோன்றும். அதன் அடிப்படையில் உங்களது உர தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாம். தமிழ்நாடு அரசின் இ சேவை, இணைய சேவை, இனிய சேவை.